ராகுல் காந்தி விஜய் அவர்களிடம் பேசிய ஒரு இந்நிலையில் ராகுல் காந்தி விஜயை தொடர்பு கொண்டே சுமார் பதினைந்து நிமிடங்கள் வரை பேசியதாக தகவல் கசிந்துள்ளது உனக்கு என்ன பிடிக்கும் கூட எனக்கு தெரியாது ஆனா உனக்கு என்ன பிடிக்காதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியும் என்னதுடா என்ன பிடிக்காது இல்ல உனக்கு யார நம்பர் நேத்தர்ல தாசனா அந்த நிகழ்வுக்கு பிறகு தமிழக காங்கிரஸ்லேருந்து செல்வப்பிருந்தகை அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஸ்டாலினிடம் பேசிட்டு தான் கேட்டுட்டு தான் ராகுல் காந்தி வந்து விஜய் கிட்ட பேசினாருன்ற ஒரு விஷயம் வந்து பெரிய அளவில் பூதாகரமாக காங்கிரஸ் வெடிச்சிருக்கு தமிழ்நாடு காங்கிரஸை திமுக காலடியில் செல்வ பெருந்தகை மொத்தமாக அடகு வைத்து விட்டார் என்பதை தான் இது காட்டுகிறது எவ்வளவு தந்திரமா இருக்காரு பாத்தீங்களா அதான் நிறைய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இதை பேசுறாரு அதை காங்கிரஸ் கமிட்டி அலோவ் பண்ணுதுன்னா காங்கிரஸ் மொத்தமாக குழிதோண்டி போச்சுட்டாங்கன்றதுக்கான ஒரு ஆதாரங்கள்ல இதுவும் ஒன்று

காங்கிரஸ் அணிக்கு செல்வ பெருந்தக தலைவர் அப்படி போனா தான் நரிமுத்தன் கேரக்டர் வாழ முடியும் ஆமா இவங்க எல்லாம் வந்து திமுகவோட ஒரு அங்கம் தான் இவர்கள் தனி கட்சி நடத்துகிறேன் என்று சொல்லுவதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர்கள் மக்கள் இவங்களுக்கு தகுந்த பாடத்தை வந்து புகட்டுவாங்க அதாவது வரும் தேர்தலில் வந்து திமுக கூட வெற்றி பெறலாம் ஆனால் திமுகவுக்கு வரமுறை இல்லாமல் ஜால்ரா அடித்ததற்கான விளைவை காங்கிரஸும் விசிகாவும் கண்டிப்பாக அனுபவிக்கும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நல்லா இருக்க மாட்டேன் நல்லா இருக்க மாட்டேன் இருக்க மாட்டாங்க பால்சாமி விஜய் கிட்ட திருமாவளம் ராகுல் காந்தி பேசுறாருன்றது ஒரு செய்தி என்ற அளவுல மிக முக்கியமான செய்தி அது தமிழ்நாட்டு மீடியா பெருசுப்படுத்தவே இல்லை ஆமா விவாதத்துக்குரிய பொருள் டிவி காந்தி இருக்கான்னு பாருங்க அவனுங்கமாறு உலகத்திலே அயோக்கியம் இவனும் கிடையாது கோமநாத் கம்பாய்ல இருக்கிற லைட் ஏரியா மாறி நடத்துறானுங்க கம்பெனி

நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பாளர்ச்ச மாதிரி இருக்கடா எடப்பாடி கூட சொல்லாத குற்றச்சாட்டை விஜய் வச்சாரு அப்ப விஜய் மீது திமுக எவ்வளவு கொலைவெறியில் இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியும் அந்த விஜயோட போய் ராகுல் காந்தி பேசுறாருன்றத சத்தியமாக சொல்லுகிறேன் ஒருபோதும் திமுக ரசிக்காது அவனை விட மாட்டேன்டா அவனை விட மாட்டேன்டா விவரமா சொல்லு ஐயா அதனால அறிஞ்சிருக்கேன் நான் கேளத்துல இறங்கிருக்கேன்டா நேரடியாக திமுக தான் தனக்கு எதிரி முதல்ல ஸ்டாலின் குடும்பம் தமிழ்நாட்டை கொள்ள அடிக்குது அது செந்தில் பாலாஜி தான் ஏடிஎம்மா இருக்காருன்னு வெளிப்படையா சார்ஜ் பண்ணக்கூடிய விஜயோட ராகுல் காந்தி பேசுறாருன்னா அது திமுகவை கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை ஓகே இது இது கூட உங்களுக்கு புரியல கத்தம் பாய் பாய் டாடா குட் பாய் கயா கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு திமுக கிட்ட கொத்தடிமையா இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத தமிழ்நாட்டு மீடியா கேடு கட்ட தமிழ்நாட்டு மீடியா நீங்க வந்து கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப அதாவது காரி மீழ வேண்டிய கேவலமான நிலமையில தான் தொண்ணூறு சதவீதம் தமிழ்நாட்டு மீடியா எஸ்பெஷலி தொலைக்காட்சி சேனல்கள் நைன்ட்டி பர்சன்ட் இருக்குது இதுக்கெல்லாம் பேர் எனக்கு தெரியுமா மிச்சம் மிச்சம் ஒன்று ஒன்று ரெண்டு பேர் இருந்தான்னா அவனை கேபிள் வந்து உருவிடுறாங்க அது ஒரு பெரிய ஆமாம் பெரிய கரூர் இப்போ கரூர் இதில் போட்டாங்கன்னு புதிய தலைமுறையை உருவிட்டாங்க நடுநிலை தேடிகளுக்கு மக்களிடையே பெயர் பெற்ற புதிய தலைமுறை தெரியாதது தொடர்பாக அதிகாரிகள் உரிய பதிலை தராததால் அரசு கேபிள் நிறுவனத்திலிருந்து புதிய தலைமுறை நீக்கப்பட்டுள்ளதா என்ற கேள்வி எழுகிறது இப்படிப்பட்ட சூழலில் புதிய தலைமுறையின் சேவை நிறுத்தப்பட்ட காரணம் என்ன என்ற கேள்வியை பலரும் எழுப்பி வருகின்றனர் வேற யாரு நான் தான் ஏன் இப்படி ஏங்க நான் கேக்குறேன் விகடன் அந்த கார்ட்டூனை போட்டதுக்காக டிஜிட்டல் இதை மோடி கவர்மெண்ட்டு பிளாக் பண்ணுச்சு முதலமைச்சர் ஸ்டாலின் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சாரு கருத்துரிமைக்கு எதிரானதுன்னு இன்னைக்கு அவர் ஆட்சியில் அதான நடக்குது புதிய தலைமுறை எதுக்கு வந்து நீங்க வந்து அரசு கபிலேந்து உருவுறீங்க அப்போ மோடிக்கு ஒரு நியாயம் ஸ்டாலினுக்கு ஒரு நியாயமா ஏன் எவனுமே பேசல வள்ளூர் கோட்டத்தில் உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவானுங்கல்ல பர்த்தனு கூட காணும் இப்படி சோறுது கிடைக்க எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியது தெரியுமா பேசுறாங்க பேச்சு எல்லா யூனியனும் மீடியா யூனியன்ஸும் வந்து சேருவானுங்கல்ல அண்ணாமலை ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு உதயநிதி ஸ்டாலினை பேட்டி எடுத்த ஒரு செய்தியாளரை பற்றி சொல்லிட்டாருன்னு அப்படியே கூடனானுங்கல்ல அப்புறம் வீடனுக்கு எதிராக வந்து அப்படியே பொங்கி எழுந்தானுங்கல்ல மூத்த பத்திரிகையாளர் எல்லாரும் பொங்கி எழுந்தாங்கல்ல ஒருத்தர் கூட வாயே துறக்கலையே இதை கேட்டா நீ சங்கின்னு சங்கி சங்கிங்க சங்கியா சங்கி உன்னை எழுதி பேசினா சங்கி ஆமா ஆனா ஒரு ஆட்சியில இன்னைக்கு வந்து புதிய தலைமுறை அரசு கேபிள் வந்து உருவுறான் மீடியா கண்டனம் தெரிவிக்கணும்ல மீடியா போராடணும் அப்ப போராடின மீடியா ஏன் இப்ப வரல தன முதலமைச்சர் கூட உட்காந்து வாக்கிங் போற டீ சாப்பிடுற பத்திரிகையாளர்கள் எங்க போனாங்க இன்னைக்கு வெக்கமா இருக்காது அவங்களுக்கு எல்லாம்

தொண்ணூறு சதவீதம் மீடியா ஆட்சியாளர்களோட திமுகவோட கொத்தடிமையா இருக்குது சுயமரியாதையோட நியூஸ் போடக்கூடியவனை அவனை அரசு இருந்து உருவிடுறாங்க அவ்வளோதான் இது ரொம்ப ஆபத்து இது ஜனநாயகத்துக்கு ரொம்ப ஆபத்து என்ன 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 இவன் வேண்டாம்னு எதுக்கு இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம் இவனை உள்ள விட்ட

இன்னமும் எதிர்க்கட்சியையும் விஜயையும் நோண்டிக்கின்னு இருக்கானுங்கன்னா மீடியா பப்ளிக் நெரேட்டிவ்வ எந்த அளவுக்கு அது கட்டுப்பாட்டுல இருக்கு மாறங்க நாலு பேட்ட மூத்த வாங்கி மாணவர்களுக்கு முடிக்க முடியாதீங்க எல்லாருக்கும் ஒரு வேலை இருக்குன்னு நினைச்சிட்டு அதை அவங்க இன்னைக்கு செயல்படுத்திட்டு இருக்காங்க ஆனா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க இதை திமுக உணர வேண்டும் எல்லாரையும் காசுக்கு விலைக்கு வாங்கிலாம் நினைக்க கூடாதுங்க வெடிச்சு சதுரம் அது இயற்கைக்கு விரோதமானது அப்படி பார்த்தா டாடா பிர்லா தான் அந்த காலத்து ஆண்டு இருக்கணும் இன்னைக்கு அம்பானி அதானி தான் ஆண்டு இருக்கணும் அப்படிலாம் யாரையும் வேலைக்கு வாங்க முடியாது சாம்பார் ஆப்பு எனக்கு இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் ஏதாவது குறைகள் இருந்தால் கமந்தில் போடவும் அப்புறம் வரக்காமல் போட்டுடுந்த வரட்டாமா மீடுறது வீடியோ பிடிச்சி இருக்குன்னு நினைக்கிறேன் ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க அண்ட் கமெண்ட் செக்ஷன்ல ஒரு ஹார்ட் நல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம் எனக்காக நீங்க ஒரு குத்து குத்து குறைஞ்சா போயிருவீங்க சரி பாச ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம் பாடாங்க